அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் பக்கத்தில் இருக்குது செட்டித்தாங்கல். உங்களுக்கு யாராவது வேணும்னாக்கா, இந்த பிரிண்ட் யாருக்காவது வேணும்னாக்கா நீங்கள் வந்து அவர் ஈஷா பிரிண்டிங் சென்டர் அவருக்கு கால் பண்ணி பேசினாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட்டு ஆர்டர் பண்ணி தருவாங்க. இது வந்து முன் சைடு ரெண்டும், பேக் சைடு. சட்டை பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக டீசெண்டாக இருக்குது. பிரிண்டிங் நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கால் பண்ணி அவர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி எனக்கு சட்டை வேணுங்க, டிஷர்ட் வேணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பண்ணி தருவாங்க. வணக்கம்.